எக்கனவு ஜாலை நினைவாக்குவதற்காக வந்திருக்கின்ற இலங்கையின் ஜனநாயக சோசலிச குடியரசின் அதிவேகவது ஜனாதிபதி ranil wickramasinghe அவர்கள். ஜனாதிபதி ranil wickramasinghe அவர்கள் இப்பொழுது
ஜனாதிபதி ranil wickramasinghe ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் யாழ்ப்பாணம் மாவட்ட அலுவலகத்துக்கு இன்று விஜயம் செய்தார். யாழ்ப்பாணம் கோவில் வீதியில் உள்ள கட்சியின் அலுவலகத்துக்கு மாலை விஜயம் செய்த ஜனாதிபதிக்கு அமோக வரவேற்பு வழங்கப்பட்டது. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதனுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையே விசேட சந்திப்பு இடம்பெற்றது. இதன்போது கட்சியின் ஆதரவாளர்களுடனும் ஜனாதிபதி கலந்துரையாடினார்.
எக்கனவு ஜாலை நினைவாக்குவதற்காக வந்திருக்கின்ற இலங்கையின் ஜனநாயக சோசலிச குடியரசின் அதிவேகவது ஜனாதிபதி ranil wickramasinghe அவர்கள். ஜனாதிபதி ranil wickramasinghe அவர்கள் இப்பொழுது வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். எமது நுழைவாயிலூடாக வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். எமது கட்சியினுடைய ஆதரவாளர்கள் அதுபோன்று எமது கட்சியினுடைய நலன் விரும்பிகள் இவர்களை இன்முகத்தோடு வரவேற்கின்றார்கள். யாழ் கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் பாராளுமன்ற குழுக்களின் மக்களுடைய தேவைகளை விண்ணப்பமாக கோரிக்கையாக வழங்கப்படுகின்றது. தொடர்ந்து அவர்களுடைய நினைவு சின்னம் இப்பொழுது வழங்கப்பட காத்திருக்கிறது. தொடர்ந்து
அதிமேத
ஜனாதிபதி அவர்களே, முன்னாள் அமைச்சர் சாகல ரத்நாயக்க அவர்களே, முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்க அவர்களே, இங்கு வந்திருக்கும் ஜனாதிபதி செயலகத்தினுடைய உத்தியோகத்தர்களே, இங்கு வந்திருக்கும் யாழ் மாவட்ட ஆதரவாளர்களே, இன்று இந்த விசேட கூட்டம் நாங்கள் ஏற்படுத்தியதற்கு காரணம் ஜனாதிபதி ranil wickramasinghe அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கான ஒரு விஜயம் செய்கின்றார். அந்த விஜயத்தின் போது என்னை சந்திக்க வருகின்றார் என்று சொன்னார். அப்போது நான் சொன்னேன், நீங்கள் சந்திக்கும் போது என்னுடைய மக்களின் மத்தியில் சந்தித்தால் அது எனக்கு மிகவும் மிகப்பெரிய ஒரு கௌரவமாக இருக்கும். அதே நேரம் எங்களுடைய அலுவலகத்துக்கு வரும்போது அவர்களுக்கு தெரியும், தங்களுடைய அபிலாஷைகளை உள்வாங்கிக் கொண்டுதான் நாங்கள் இந்த அடுத்த கட்ட நகர்வுகளை எடுத்துக்கொண்டிருக்கிறோம் என்று. அந்த அடிப்படையில் முதல்ல நான் அதிமேதகு ஜனாதிபதி ranil wickramasinghe அவர்களுக்கு ஒரு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். குறிப்பாக இந்த யாழ்ப்பாண விஜயத்தின் போது பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் என்னுடைய அலுவலகத்துக்கு வந்து என்னுடைய மக்களுடைய வேண்டுகோளையும் உள்வாங்கிக் கொண்டு இந்த தேர்தலை அணுக வேண்டும் என்று சிந்தித்ததற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை இந்த நேரத்துல தெரிவிக்க விரும்புகிறேன். இரண்டாவது நன்றி ஒன்றையும் சொல்ல வேண்டியிருக்கிறது. இந்த நாடே 2022 நடந்த ஒரு பொருளாதார நெருக்கடியின் போது அல்லோலப்பட்டுக் கொண்டிருக்கும் போது, எப்ப கரண்ட் இல்ல, எப்ப பால்மா வரும், எப்ப எரிபொருள் வரும், எப்ப கண்டெய்னர் வரும், எப்ப சாமான்கள் வரும், எப்ப காசு இல்ல அப்படின்னு எல்லாம் திண்டாடி கொண்டிருக்கிற நேரம், எங்களுக்கு எதிர்காலமே ஒரு கேள்விக்குறியாக போன நேரத்துல பிரதமர்களே தேடி தேடியும் கிடைக்காத பட்சத்துல தான் முன்னுக்கு வந்து இன்றைக்கு இந்த நாட்டுக்கு ஒரு பாதையை மறுபடியும் எங்களுக்கு காட்டி தந்திருக்கிறார். ஒரு மூச்சு எடுக்கிறதுக்காக ஒரு அவகாசத்தை பெற்று தந்திருக்கிறார். அதையும் தாண்டி மறுபடியும் நாடு மறுசீரமைத்து முன்னுக்கு போய் கொண்டிருக்கிற என்ற அடையாளத்தையும் எங்களுக்கு காட்டியிருக்கிறார். ஆகவே அவர் 2 வருடமாக செய்த வேலைக்கு எங்களுடைய மக்களின் சார்பில் மனமார்ந்த நன்றியை இந்த நேரம் ஜனாதிபதி அவர்களுக்கு தெரிவிக்கிறேன். ஜனாதிபதி அவர்களே, இந்த நேரம் எல்லோருடைய கதையிலையும் பேச்சுகளையும் இருக்கிற ஒரு விடயம், இந்த பொருளாதார நெருக்கடிகளால நாங்கள் எப்படி மீண்டு வருவது, வழிகளை நீங்கள் இந்த 2 வருடத்துல செய்திருக்கிறீங்கன்றதுல மாற்று கருத்து இல்லை. அதே நேரம் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருக்கிறது, அடுத்த 5 வருஷத்துக்குள்ள உங்களை தவிர உங்களுடைய அனுபவம், உங்களுடைய வயது, உங்களுடைய தலைமைத்துவம் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை தருது. அது இந்த அவகாசத்தில் தேவைப்படுகிற அனுபவம் எங்களுக்கு. அந்த தலைமைத்துவம் இந்த அவகாசத்துல தேவைப்படுற தலைமைத்துவம்ன்றது எங்களுக்கு தெரியுது. அதே நேரம் பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வுகளும் பதில்களும் சொல்லக்கூடிய தலைவராக நீங்க இருக்கிறீங்கன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை எங்களுக்கு. ஆனால் இந்த நேரம் நான் இன்னும் ஒரு வேண்டுகோளையும் வைக்க விரும்புறேன். நிச்சயமாக எனக்கு தெரியும் பொருளாதார நெருக்கடிக்கு உங்கள்ட்ட தீர்வுகள் இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு வடகிழக்குல சேர்ந்த தமிழ் மக்களாகிய நாங்கள் யுத்தத்தால இழப்புகள் ஏராளம். இன்றைக்கு நாங்கள் மறுபடியும் செங்கல் செங்கலாக எங்களுடைய எதிர்காலத்தை கட்டி எழுப்புறதுக்கான முயற்சிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அப்ப இப்படியான ஒரு சூழ்நிலையில எத்தனையோ வருஷ வரலாறு அரசியல் எங்களுக்கு சொல்லுது, இதுவரைக்கும் ஒவ்வொரு ஜனாதிபதி தேர்தலையும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டி போடுகின்ற வேட்பாளர்கள் அனைவருமே எங்களுக்கு வாக்குறுதிகளை தருவார்கள். அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினதாக இதுவரைக்கும் சரித்திரம் இல்லை. இந்த முறை மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புல எங்களுடைய மக்கள் இருக்கிறார்கள். ஏனால் பல தடவைகள் ஜனாதிபதி ranil wickramasinghe அவர்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள் இந்த மக்கள். ஆனா அந்த அவகாசம் ஜனாதிபதி ranil wickramasinghe அவர்களுக்கு நிறைவேற்ற வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆனா இந்த முறை ஒரு ஜனாதிபதி வேட்பாளராக இருந்து ஜனாதிபதியாக வரப்போகின்ற நீங்கள் நிச்சயமாக எங்களுடைய மக்களுடைய இந்த பிரச்சனைக்கு உண்மையாக நேர்மையாக ஒரு தீர்வுகளை பெற்றுத் தருவீர்கள் என்று நம்புகின்றோம். ஏனென்றால் எங்களுடைய மக்கள்கிட்ட இருக்கிற பல விமர்சனங்கள், பல அரசியல் தலைவர்கள் எங்களை வைத்து அரசியல் செய்கிறார்கள். இன்றைக்கு இனவாதம் எங்களை வைத்து தூண்டப்படுகிறது என்று உங்களை பற்றியும் ஒரு சில விமர்சனங்கள் ஒரு இப்படி வேண்டாதவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எங்களையும் பிரித்து அரசியலுக்காக பயன்படுத்துகிறார்கள். ஆனால் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் உங்களுக்கு வாக்களித்து வந்திருக்கிறோம். ஏனென்றால் சிறுபான்மையினருக்காக ஆதரவு கொடுக்கின்ற குரலாக நீங்கள் எப்போதும் இருந்திருக்கிறீர்கள். இப்போதும் குரல்களை தாண்டி செயல்களையும் இறங்குவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நீண்ட காலமாக பேசிக் கொண்டிருக்கிற பிரச்சனைகள், எங்களுடைய பிரச்சனைகள் இன்னமும் காணி விடுபடவில்லை. உயர் பாதுகாப்பு வலயத்தில் இருக்கின்ற எங்களுடைய பயன்பாட்டுக்கு தேவைப்படுகின்ற காணிகள் இன்னமும் விடுபடாமல் இருக்கிறது. அதற்கு பாடசாலைகள் இருக்கிறது, மதத்தலங்கள் இருக்கிறது, இன்னைக்கு விவசாய நிலங்கள் இருக்கிறது, எங்களுடைய குடியிருப்பு நிலங்கள் இருக்கிறது. நானும் உயர் பாதுகாப்பு நிலையத்தை சேர்ந்தவன் என்ற அடிப்படையில எனக்கு அந்த மக்களுடைய வேதனையை நான் முழுமையாக அறிந்தவனாக இருக்கிறேன். அந்த அடிப்படையில நான் உங்கள்கிட்ட கேட்கிற ஒரே ஒரு வேண்டுகோள், இது அவர்களுடைய தனிப்பட்ட காணி. அந்த நேரம் அரசாங்கம் பாதுகாப்பு என்ற அடிப்படையில் சுவீகரித்த காணிகள் மறுபடியும் அந்த மக்களுக்கு கொடுப்பது நியாயமான ஒரு வேண்டுகோள். ஆகவே ஜனாதிபதி அவர்களே, உங்களுடைய காலகட்டத்தில் நிச்சயமாக அந்த மக்களுடைய காணிகளை மக்களுக்கே மறுபடியும் கொடுக்க வேண்டும் என்றதை நான் ஒரு வேண்டுகோளாக இந்த வைக்கிறேன். அதே போன்று இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலை, ஏராளமானவர்கள் இங்கே விடுவித்திருக்கிறீர்கள். இன்னும் ஒரு சொற்ப பேர் இருக்கிறோம், அவர்களையும் விடுவித்து அவர்களையும் எங்களுடைய வாழ்க்கையில மறுபடியும் அவர்களுடைய சமூகத்துடன் இணைக்கக்கூடிய பொருளாதார ரீதியாக அவர்களை வலுப்படுத்தக்கூடிய ஒரு வேலை திட்டம் வேணும். இன்னைக்கு காணாமல் ஆக்கப்பட்டோர் என்று சொல்லுகின்ற குடும்பங்கள் அல்லோலப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பலர இன்றைக்கு பல அரசியல் கட்சிகள் அவர்களை ஆர்ப்பாட்டத்துக்கு கூப்பிடுகின்ற தரப்பினர்களாகவே பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கேட்கிறது சாதாரண விடயம் ஜனாதிபதி அவர்களே, அவர்கள் கேட்கிறது அதற்கான நியாயம். அதே நேரம் அவர்களுடைய இன்றைக்கு அவர்களுடைய பொருளாதாரத்தை தேடித்தரக்கூடியவர்கள் தான் இன்றைக்கு அவர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். அவர்களுக்கான ஏதாவது ஒரு பொறிமுறை சமூகத்துக்குடன் உள்ளிணைத்து அவர்களுக்கான வாழ்வாதாரத்தையும் பெற்றுக் கொடுத்து அவர்களுக்கான நீதியையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு தீர்வு. அதே போன்று முன்னாள் போராளிகள் இன்னைக்கு அவர்கள் யுத்தம் முடிந்து மறுபடியும் சமூகத்தில் இணைக்கப்படாத ஒரு சூழ்நிலையில மிகவும் கஷ்டப்பட்ட நிலையில் பொருளாதார நிலையில் இருக்கிறார்கள். இன்னைக்கு எதிர்காலத்துல மறுபடியும் இந்த பிரச்சனைகள் வராமல் இருக்க வேண்டும் என்றது நாங்கள் இன்னும் மிகவும் அக்கறையாக இருக்கிறதன் அடிப்படையில இன்னைக்கு அவர்களுக்கான ஒரு பொருளாதார வேலை திட்டம், இன்னைக்கு எப்படி ராணுவ வீரர்களுக்கு ஒரு வேலை திட்டம் எக்ஸ் காம்பேட்டன்ஸ் சொல்ல ஒரு வேலை திட்டம் இருக்கிறத மாதிரி இவர்களுக்கு முன்னாள் வேலை போராளிகளுக்கு ஏதாவது அவர்களை சமூகத்துடன் சீரமைக்க இணைக்கக்கூடிய ஒரு பொருளாதார வேலை திட்டமும் இந்த காணி இன்றைக்கு ஆர்கியோலஜிக்கல் டிபார்ட்மெண்ட், இன்றைக்கு ஃபாரஸ்ட் வைல்ட் லைஃப் என்று போன்ற பல திணைக்களங்களுக்களால எங்களுடைய காணிகள் பறிபோகப்படுகிறதான்ற ஐயப்பாடு எங்களுடைய மக்களுக்கு இருக்கிறது. அந்த ஐயப்பாடுகளை தீர்ப்பதற்கு நிச்சயமாக ஜனாதிபதி அவர்களால் முடியும் என்ற நம்பிக்கை இருக்கு. ஏனென்றால் இந்த பிரச்சனையை முழுமையாக அறிந்தவர் அடிப்படையில், ஏனென்றால் நான் பல ஜனாதிபதி அவர்களுடைய கூட்டங்களில் இருந்திருக்கிறேன். ஆனால் ஜனாதிபதி ranil wickramasinghe அவர்களுடைய கூட்டத்துல தான் நான் எனக்கு விளங்கினது ஜனாதிபதி அவர்களுக்கே நேரடியாக என்ன பிரச்சனை என்றது விளங்கி இருக்கிறது. அந்த பிரச்சனைக்கான தீர்வுகளை பெற்றுத் தர்றதுக்காக பல முயற்சிகள் எடுத்துக் கொண்டிருக்கிறார். அந்த முயற்சிகளுக்கு வரவேற்கிறேன். அதை வெகு விரைவில் எங்களுக்கு அதை பெற்றுத் தரணும் என்றதை கேட்டுக்கொள்கிறேன். அதுபோன்று இன்னைக்கு யுத்தத்து காரணத்தினால எங்களுக்கு எங்களுடைய மாகாணம் வடக்கு கிழக்கு மற்ற மாகாணங்களோட ஒப்பிட்ட அளவுல பொருளாதார அபிவிருத்தி வேலை திட்டங்கள் குறைவாகவே இருக்கிறது.
இன்னைக்கு அந்த 35 வருஷம் சாதாரணமாக மற்றவர்களுக்கு கிடைத்த அபிவிருத்தி வேலை திட்டங்கள், தனி மனித அபிவிருத்தியா இருக்கட்டும், பொருளாதார அபிவிருத்தியா இருக்கட்டும், சமூக அபிவிருத்தியா இருக்கட்டும், எங்களுக்கு அது கிடைக்கவில்லை. ஆகவே நாங்கள் யுத்தம் முடிந்ததில் இருந்துதான் மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக எழும நினைக்கின்ற நிலையில இன்னைக்கு எங்களுடைய இளைஞர்களுக்கான பொருளாதார வாய்ப்புகள் குறைவாகவே இருக்கிறது. இன்னைக்கு எங்களுடைய இளம் சமுதாயம் எங்களுடைய மாவட்டங்கள், எங்களுடைய மாகாணங்கள்ல இருந்து விலகி போய் இன்னைக்கு வேற வேற மாகாணம், வேற வேற மாவட்டத்தை தாண்டி வெளிநாடுகளுக்கு போகின்ற நிலைமையை காண்றோம் நாங்கள். அப்ப இன்னைக்கு எங்களுடைய இளம் தலைமுறையை நாங்கள் துளைத்து விட்டு எப்படி எங்களுடைய பிரதேசத்தை கட்டி எழுப்புவதுன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலை நாங்கள் காண்றோம். ஆகவே இன்னைக்கு எங்களுடைய பிள்ளைகளுக்கு, எங்களுடைய எதிர்கால சந்ததியினருக்கு ஒரு துறை சார்ந்த கல்வி, ஒரு தொழில்நுட்ப அறிவு பெற்றுக் கொடுத்து நீங்கள் சொல்லுகின்ற அந்த கனவு ஒரு எஜுகேஷனல் ஹப்பாக வடமாகாணம் ஒரு யாழ் மாவட்டம் வர வேணும் என்ற உங்களோட கனவை நிச்சயமாக எங்களுக்கு இந்த பொருளாதார இடைவெளியை நிரப்பக்கூடிய விதத்துல அபிவிருத்தி வேலை திட்டங்களை உள்ளடக்கி நிச்சயமாக தர வேணும் என்றதை இந்த நேரம் கேட்டுக்கொள்றேன். ஜனாதிபதி அவர்களே, நான் நீண்ட காலமாக என்னுடைய மக்களுக்காக ஒரு வேலை திட்டத்தை முன்னிறுத்தித்தான் செய்து கொண்டு வருகிறேன். குறிப்பாக அதற்கு பெயர் என் கனவு யாழ். அதாவது யாழ் கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய மக்கள் அடிப்படை கனவு, அடிப்படையான தேவைகளையே கனவுகளாக வைத்திருக்கிறார்கள். எங்களுடைய கிராமத்துல, எங்களுடைய பிரதேசத்துல இன்னமும் வீதியிடாத கிராமங்கள் இருக்கிறது, இன்னமும் வீடு இல்லாத குடும்பங்கள் இருக்கிறார்கள், தண்ணீர் வசதி இல்லாத கிராமங்கள் இருக்கிறது, மலசல கூட வசதி இல்லாத வீடுகள் இருக்கிறது, இன்னமும் வாழ்வாதாரமே அற்ற கிராமங்கள் இருக்கிறது. இந்த விடயங்களை தயவு செய்து ஜனாதிபதி அவர்களே, அடிப்படை தேவைகளாக என் கனவு யாழ் என்று ஒரு வேலை திட்டத்துக்கு அவர்களுடைய கனவை மையப்படுத்தி வேலை செய்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய எதிர்பார்ப்பு ஜனாதிபதி அவர்களே, நீங்கள் இருக்கின்ற காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு அபிவிருத்தி வேலை திட்டங்களை முன்னெடுப்பீர்கள் என்று எனக்கு தெரியும். குறிப்பாக வடகிழக்கு, அதுவும் இந்த யாழ் மாவட்டம் இன்னைக்கு இலங்கையுடைய மையப்பகுதி, அதாவது வடகிழக்கினுடைய ஒரு தலைமை பகுதியாக இருக்கின்ற அடிப்படையில இன்னைக்கு இந்த பகுதியை அபிவிருத்தி செய்து எங்களுடைய இளைஞர்களுக்கான ஒரு பிரதேசமாக, நாங்கள் வாழ உகந்த மாவட்டமாக எங்களுடைய மாவட்டத்தை மாற்றி தருவதற்கு எங்களுடைய கனவுகளை நனவாக்க உங்களை நாங்கள் அழைக்கிறோம். ஜனாதிபதி அவர்களே, நாங்கள் இன்றைக்கு உங்களை சந்திக்க போறோம் என்று சொன்ன போது மக்களுடைய ஒரு சில வேண்டுகோள், நான் இந்த உங்களுக்கு முன்வைத்த சில வேண்டுகோளை தான் நாங்கள் ஒரு கடிதமாக உங்களுக்கு கையளிக்க இருக்கிறோம். இப்போது நான் சொன்ன விடயங்களை, இந்த விடயங்களை உங்களுடைய விஞ்ஞாபனத்துல நீங்கள் உள்ளடக்குவீர்கள் என்ற எதிர்பார்ப்பு எங்களுக்கு இருக்கிறது. அதன் ஊடாக நிச்சயமாக இதை நீங்கள் உள்வாங்க பட்சத்துல இங்கே இருக்கிற யாழ் மாவட்ட மக்கள் முழுவரையும் நான் அணிதிரண்டு உங்களுக்கு முழுமையாக வாக்களிப்பதற்கு நான் நிச்சயமாக ஒத்துழைப்பு தந்து பாடுபடுவேன் என்றதை இந்த இடத்துல சொல்லிக் கொள்றேன்.
நாங்க சொன்ன விஷயத்தை ஜனாதிபதி அவர்கள் உள்வாங்கிக் கொண்டு விஞ்ஞாபனத்துல உள்வாங்கப்பட்டால் நாங்கள் அனைவரும் ஜனாதிபதிக்கு ஆதரவு கொடுப்போமா? கையை கொடுங்க, கையெழுத்துங்க எல்லாரும். நிச்சயமாக. ஆகவே ஜனாதிபதி அவர்களே, எங்களுடைய ஆதரவு நிச்சயமாக நீங்கள் செய்கின்ற, எங்களுக்கு தருகின்ற இந்த மறு வாழ்க்கை ஊடாக, இந்த முன்னுக்கு எங்களை வழிகாட்டுகின்ற இந்த வேலை திட்டம் ஊடாக நிச்சயமாக நாங்களும் இணைந்து பயணிக்க தயாராக இருக்கிறோம் என்றதை இந்த இடத்துல விட உங்களுக்கு சொல்லிக்கொண்டு, எதிர்காலத்திலையும் உங்களுடைய சேவையை மிக ஆவலுடன் காத்திருக்கிறவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். ஆகவே ஜனாதிபதி அவர்களே, மறுபடியும் நீங்கள் எங்களுடைய இடத்துக்கு வந்து எங்களுடைய மக்களை சந்தித்ததற்கு எனது மனமார்ந்த நன்றிகளை இந்த இடத்துல உங்களுக்கு தெரிவித்துக் கொள்றேன். நன்றி.
පළමුවෙන්ම අංගජ මන්ත්‍රීතුමාට මම ස්තුති කරන්න ඕනේ මේ රැස්වීම සංවිධානය කිරීම පිළිබඳව.
முதலில் கௌரவ உறுப்பினர் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும் இந்த கூட்டத்தினை ஒழுங்கு செய்தமையிட்டு.
එතුමා පාර්ලිමේන්තුවේ විශාල වැඩ කොටසක් කරනවා. ඒ වගේම මෙහෙත් ඒ වගේම වැඩ කොටසක් කරනවා.
உண்மையில் அவர் பாராளுமன்றத்தில் அளப்பரிய பணிகளை ஆற்றி வருகின்றார். அதுபோலவே நான் காண்கின்றேன், இங்கும் நல்ல வேலைகளை அவர் செய்து கொண்டிருக்கின்றார்.
එතුමා හැම වෙලාවෙම යාපනයේ දිස්ත්‍රික්කය ගැන හිතලා තමයි, කිලිනොච්චි ගැන හිතලා තමයි ක්‍රියාත්මක කරන්නේ.
அவர் எப்பொழுதுமே யாழ்ப்பாண மாவட்டம் குறித்தும் கிளிநொச்சி குறித்தும் சிந்தித்து அதற்காகவே எப்போதும் பாடுபட்டு உழைக்கின்றார்.
දැන් අපේ රට බංකොලොත් වෙලා ඒකේ බංකොලොත් භාවයෙන් අපි දැන් ඉවත් වෙනවා.
உண்மையில் எங்களுடைய நாடு வங்குரோத்து நிலை அடைந்து மெல்ல மெல்ல அதிலிருந்து நாங்கள் மீண்டு வந்திருக்கின்றோம்.
මේ රටේ මිනිස්සු ගිය අවුරුදු දෙකේ වින්ද දුක ඇත්ත වශයෙන්ම යාපනයේ ජනතාව අවුරුදු 10ක් විතර ඒ වගේම දුකක් වින්දා.
உண்மையில் இந்த நாட்டு மக்கள் கடந்த 2 வருடங்களாக அனுபவித்த கஷ்டத்தை யாழ் மக்கள் 10 வருடங்களுக்கும் அதிகமாக அனுபவித்திருக்கின்றார்கள்.
ඒ කිසි විටක මෙහෙම ආර්ථිකය කැඩෙනවා දැක්කේ නෑ. රුපියල ඩොලරය රුපියල් 370ට යන එක කවුරුවත් දැක්කේ නෑ.
எப்போதுமே பொருளாதாரம் இந்த அளவுக்கு வீழ்ச்சியுற்றதை யாரும் காணவில்லை. டொலரினுடைய பெறுமதி 370க்கும் அதிகமாக சென்றதை யாருமே கண்டதில்லை.
අන්තිමට කොළඹ ආණ්ඩුවක් නැති වුණා.
இறுதியிலே கொழும்பு அரசாங்கம் கூட இல்லாமல் போனது.
විපක්ෂ නායකතුමාට ආණ්ඩුව ගන්න කිව්වම එයා දිව්වා.
எதிர்க்கட்சி தலைவர் அவர்களுக்கு அரசாங்கத்தை பொறுப்படுங்கள் என்று சொன்ன போது அவர் ஓடினார்.
JVP නායකයා හොයන්නවත් බැරි වුණා.
JVPயின் தலைவரை தேடி பிடிக்க கூட முடியாமல் இருந்தது.
කොයි රටේද බලය දෙනකොට පැනලා යන්නේ නායකයෝ? මම තව ලෝක වාර්තාවක් එනවා.
அது இன்னும் ஒரு உலக சாதனை என்று நான் நினைக்கின்றேன்.
ඒ කොහොම හරි ඒ කාලය තුලදී ලංකාව ගොඩ ගන්න පුළුවන් වුණා.
நாங்கள் நிறைய கஷ்டங்களை பட்டோம். ஆனால் அந்த காலப்பகுதியில் நாட்டை மீட்டெடுக்க எங்களால் முடிந்திருக்கின்றது.
දැන් අපි බංකොලොත් භාවයෙන් එළියට එනවා.
தற்போது நாங்கள் வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டு வந்திருக்கின்றோம்.
IMF සංවිධානයේ ණය දෙන රටවල් අපේ පුද්ගලික බැඳුම්කරුවන් ඔක්කොම එක්ක එකඟත්වයට ඇවිල්ලා තියෙනවා.
IMF ஸ்தாபனம், அதுபோல தனிப்பட்ட வகையிலே எங்களுக்கு கடன் கொடுத்த நிறுவனங்கள், நாடுகள், அதே போன்று இறைமை மிக்க முறிகளை கொண்டு செய்தவர்கள், இப்படி எல்லோரும் எங்களுடன் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கிறார்கள்.
ජපානයේ දැන්ම ප්‍රකාශ කරලා තියෙනවා අපේ වැඩ කටයුතු ඔක්කොම දැන් සාර්ථකයි, ඉස්සරහට යන්න පුළුවන් කියලා.
உங்களுக்கு தெரியும், ஜப்பான் தற்போது பகிரங்கமாக அறிவித்திருக்கிறது, எங்களுடைய வேலை திட்டங்கள் அனைத்தும் சிறப்பான முறையில் இருப்பதாகவும் எங்களுக்கு தொடர்ந்து அவர்கள் உதவிகளை செய்வதாகவும் ஜப்பான் அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது.
අනෙක් රටවල් ප්‍රකාශ කරාන් පස්සේ ඒ යුගය ඉවරයි.
ஆகவே ஏனைய நாடுகளும் அது தொடர்பாக பகிரங்கமாக தெரிவிக்கின்ற போது அந்த கஷ்டமான இருண்ட காலப்பகுதி நிறைவுக்கு வரும்.
ඒ අපේ නමුත් IMF එක්ක තියෙන එකඟත්වය 2032 වෙනකන් ගෙනියන්න තියෙනවා.
ஆனாலும் பாருங்கள், IMF ஸ்தாபனத்துடன் இருக்கக்கூடிய உடன்பாட்டினை 2032ஆம் ஆண்டு வரைக்கும் நாங்கள் கொண்டு செல்ல வேண்டும்.
ඒක වෙනස් කරන්න ගියොත් සල්ලි එකක්වත් හම්බෙන්නේ නැහැ.
அதை மாற்ற முயற்சித்தால் எங்களுக்கு ஒரு சதமேனும் காசு கிடைக்காது.
සමහරු කියනවා අපි වෙනස් කරන්න යනවා කියලා. ඒක කරන්න ගියොත් අපි ඉවරයි.
ஆனால் சிலர் சொல்வதை கேட்டிருப்பீர்கள், நாங்கள் IMF உடன்படிக்கையை மாற்றப் போகிறோம் என்று சொல்லி. அப்படி செய்தால் உண்மையில் எல்லாமே பிழைத்து போகும்.
අගමැතිකම දෙනකොට දිව්වේ අය දැන් කතා කරන මේක වෙනස් කරනවා කියලා.
பிரதம அமைச்சர் பதவியை கொடுக்கின்ற போது அதை பொறுப்பெடுக்காமல் ஓடியவர்கள் தற்போது சொல்லுகிறார்கள், நாங்கள் இதை மாற்றப் போகிறோம் என்று.
අපි මේක ආරක්ෂා කරන්න ඕනේ.
எனவே இந்த நிலையை நாங்கள் உண்மையில் பாதுகாக்க வேண்டும்.
ගිවිසුමකට ගියාම මාරු කරන්න බෑනේ.
உண்மையில் சிந்தித்து பாருங்கள், ஒப்பந்தங்களை கைச்சாத்தி விட்டதும் நாங்கள் அந்த ஒப்பந்தங்களை மாற்ற முடியுமா? முடியாது.
අනික අපි නෙමෙයිනේ සල්ලි දෙන්නේ. අපි බංකොලොත්කාරයෙක්. මේ මිනිස්සු කොන්දේසි දාන්නේ.
உண்மையிலேயே நாங்கள் அல்ல சல்லி கொடுப்பது அல்லது கடன் கொடுப்பது, நாங்கள் வங்குரோத்தடைந்த நாட்டை சார்ந்தவர்கள், அவர்கள் தான் எங்களுக்கு காசு கொடுக்கின்றார்கள்.
ඒකට මේ තියෙන එක සම්පූර්ණයෙන් නැති වෙයි.
ஆகவே அப்படி செய்தோம் என்று சொன்னால் தற்போது இருக்கின்ற நிலை முற்றாக மாற்றமடைந்து போகும், மீண்டும் பழைய நிலைக்கு செல்ல வேண்டி ஏற்படலாம்.
එදා පෝලිං තිබුණ, අද පෝලිං තියෙන්නේ නැහැ.
அன்று வரிசைகள் இருந்தன, இன்று வரிசைகள் இல்லை.
ඒත් අමාරුවෙන් ජීවත් වෙනවා.
இருந்தாலும் கூட வாழ்வதற்கு கொஞ்சம் சிரமம்தான், அதை ஏற்றுக்கொள்கின்றேன்.
සතියේ බිල දැක්කහම මේ අය දෙපාරක් හිතනවා.
வாரத்தினுடைய பட்டியலை பார்க்கிற போது 2 முறை நாங்கள் சிந்தித்து பார்க்கின்றோம்.
ඒකයි අද තත්ත්වය.
உண்மையில் அதுதான் தற்போதைய யதார்த்தம்.
අර එදා තිබුණ විශාල බර බංකොලොත් භාවය නැති වුණාට තාම අපි අමාරුවෙන් මේක ඉස්සරහට ගෙනියනවා. එදා තරම් ජීවිතය අමාරු නෑ. ඒ ජීවිතේ ලේසිත් නෑ තාම.
அன்று போல் இன்று வாழ்க்கை கடினமானதும் அல்ல, ஆனால் வாழ்வது எளிதான ஒரு விடயமாகவும் இல்லை தற்போது.
ඉතින් ඉතුරු දුර අපි යන්න ඕනේ.
எப்படி இருந்தாலும் கூட எஞ்சிய தூரத்தை நாங்கள் கடக்க வேண்டியிருக்கின்றது.
අපේ ලොකුම ප්‍රශ්නේ තමයි මේ රටට ඕන බඩු භාණ්ඩ ගේන්න අපිට විදේශ විනිමය නෑ. දැන් අපි හැම වෙලෙම ණය ගන්නවා.
எங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை தான் இந்த நாட்டுக்கு தேவையான பொருட்கள் சேவைகளை கொள்வன செய்வதற்கு எங்களிடம் காசு இல்லை. எப்போதும் நாடி என்ற ரீதியிலே நாங்கள் கடனையே பெற்றுக் கொள்கின்றோம்.
ඒ ණය ආපහු ගෙවන්න අපිට සල්ලි නෑ.
பாருங்கள், அந்த கடனை கூட மீள செலுத்துவதற்கு எங்களிடம் காசு இல்லை.
ඉතින් අපි එහෙනම් අපනයන ආර්ථිකයක් වෙන්න ඕනේ. ජපානයේ වාගේ, සිංගප්පූරුව වාගේ, මලේසියා වාගේ අපි අපනයනය කරලා අපේ සල්ලි අරගන්න ඕනේ.
எங்களுக்கு காசு வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் ஜப்பான் போன்று, சிங்கப்பூர் போன்று, மலேசியா போன்று ஏற்றுமதி சார்ந்த பொருளாதாரத்தை நோக்கி நாங்கள் நகர வேண்டியிருக்கின்றது.
අපි ආර්ථිකය පරිවර්තනය කරන්න ඕනේ.
இந்த பொருளாதாரத்தை நாங்கள் நிலை மாற்றமடைய செய்ய வேண்டும்.
අලුත් ආර්ථික අපනයන භාණ්ඩ සේවා හොයා ගන්න ඕනේ.
புதிய ஏற்றுமதி பொருட்கள் சேவைகளை நாங்கள் இனம் காண வேண்டியிருக்கின்றது.
මේක ඊළඟ අවුරුදු 5 සාර්ථක කරොත් අපි හොඳට ගොඩ එනවා.
உண்மையில் எதிர்வரும் 5 வருடங்களில் இந்த திட்டத்தில் நாங்கள் வெற்றி பெற்றோம் என்று சொன்னால் எங்களுடைய நாடு நல்ல நிலைக்கு வரும்.
රටේ ප්‍රශ්න තියෙනවා තාම.
நாட்டிலே பல பிரச்சனைகள் இருக்கின்றன.
සමහර ණය වෙලා තියෙනවා. සමහර බඩු උකස් කරලා තියෙනවා. මේවට මුදල් හොයන්න තියෙනවා. ආපහු ගෙවන්න.
சிலர் கடன் பட்டிருக்கிறார்கள், சிலர் தங்களுடைய தங்க ஆபரணங்களை அடகு வைத்திருக்கிறார்கள். இதற்கெல்லாம் உங்களுக்கு காசு தேவைப்படுகிறது.
අවුරුදු 4ක් අලුත් රැකියා දුන්නේ නෑ. ආණ්ඩුවට සල්ලි තිබුණේ නෑ රැකියා දෙන්න, පුද්ගලික අංශෙට බැහැ. අවුරුදු 4ක මේ අය ඉන්නවා රැකියා නැතුව.
உண்மையில் கடந்த 4 வருடங்களாக அரசாங்கம் தொழில் வாய்ப்புகளை வழங்கவில்லை.
රැකියා ඇති කරලා දෙන්න ඕනේ.
அரசாங்கத்திடம் காசு இருக்கவில்லை. தனியார் துறையிலும் தொழில் வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நிலையில் அவர்களும் இருக்கவில்லை. நாடு வங்குரோத்தடைந்தது.
ඒක එතනින් ඉවර වෙන්නේ නෑ. තව කණ්ඩායම් එනවා එතකොට එතනට.
ஆகவே நாங்கள் தொழில் வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். அப்படி உருவாக்குகின்ற போது புதிய குழுவினர் பின்னால் தொழில் வாய்ப்புகளை கோரி வருவார்கள், புதிய புதிய இளைஞர்கள்.
ඒත් අපි මේකට හදලා දෙන්න ඕනේ.
ஆனால் இந்த இளைய சமூகத்திற்கு நாங்கள் நல்லதொரு எதிர்காலத்தை கட்டமைத்துக் கொடுக்க வேண்டும்.
ඒවා විසඳන්න අපි යන්න ඕනේ.
இந்த பிரச்சனைகளை நாங்கள் தீர்த்துக் கொடுக்க வேண்டும்.
රට සංවර්ධනය කරන්න ඕනේ.
நாட்டை நாங்கள் அபிவிருத்தி செய்ய வேண்டும்.
යාපනයේ උතුරයි සංවර්ධනය කරන්න යනවා.
யாழ்ப்பாணத்தையும் விசேடமாக வடக்கு மாகாணத்தையும் நாங்கள் அபிவிருத்தி செய்ய போகின்றோம்.
අද පවිත්‍රාගාරය ආරම්භ කරා. ඊළඟට ලියෝ ෆෝ jaffna මම මේ වැඩ කටයුත්ත කරන්න යනවා.
இன்று சுத்திகரிப்பு நிலையத்தை நாங்கள் தாளையடியிலே ஆரம்பித்து வைத்தோம். அடுத்து ரிவர் ஃபார் jaffna, யாழ்ப்பாணத்துக்கும் நதி ஒன்று என்கின்ற வேலை திட்டத்தை நாங்கள் ஆரம்பிக்க போகின்றோம்.
කංකසන්තුරේ වරාය අලුත් වැඩියා කරන්න ඉන්දියාව ආණ්ඩුව එකඟ වුණා.
காங்கேசன் துறைமுகத்தை நவீனமயப்படுத்துவதற்கு இந்திய அரசாங்கம் உடன்பட்டிருக்கிறது.
දැන් පලාලි ජාත්‍යන්තර එයාපෝට් එක.
பலாலி துறைமுகம் ஒரு சர்வதேச பலாலி விமான நிலையம் ஒரு சர்வதேச விமான நிலையம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
මොන මොන ගුවන් සේවය දැන් එන්නේ? එයා ඉන්දියා එනවා, ඉන්ඩිගෝ එනවා.
Air India service, IndiGo service இங்கிருந்து அவர்கள் தங்களுடைய பயணங்களை ஆரம்பித்திருக்கிறார்கள்.
මම ඔක පටන් ගත්තේ 2019 මතකද?
அதை நான் 2019ஆம் ஆண்டு ஆரம்பித்தேன்.
හරියන්නේ නැහැ කිව්වා.
சரிவராது என்று சிலர் விமர்சித்தார்கள்.
ඉතින් ඔන්න දැන් දෙකක් එනවා.
பாருங்கள், தற்போது உலகில் இருக்கக்கூடிய 2 விமான சேவைகள் இங்கே வருகின்றன.
එනකොට තව ටූරිසම් වැඩි වෙනවා.
அந்த துறையில் மாற்றங்கள் வருகிற போது உண்மையில் எங்களுடைய சுற்றுலாத்துறை மேம்பாடடையும், வளர்ச்சி அடையும்.
කංකසයි තුරෙන් ඔය කංකසන්තුරේ පරන්තන් වල අපි ආයෝජන කලාප ඇති කරන්න යනවා.
காங்கேசன் துறையிலும் பரந்தலிலும் நாங்கள் முதலீட்டு ஊக்குவிப்பு வலயங்களை உருவாக்கப் போகின்றோம்.
ලොකුම විශේෂයෙන්ම උතුරට හොඳ බල ශක්තිය. සූර්ය බලයයි සුළං බලයයි.
உண்மையிலேயே வடக்குக்கு சிறப்பான ஒரு விடயம்தான் இந்த வலுசக்தி துறை. சூரிய சக்தியும் அதே போன்று காற்று வலு சக்தியும் இங்கே பெரிய அளவிலே இருக்கிறது.
ඒවා අපි බලන්නේ මෙගාවොට් වලින් නෙමෙයි ගිගාවොට් වලින්.
உண்மையில் அதை அளவிடுவது மெகாவோல்ட் இல்ல, கிகாவோல்ட்டில். அந்த அளவுக்கு இங்கே வளம் செழிப்பாக இருக்கிறது.
ඉන්දියාවට විකුණන්න පුළුවන්.
இந்தியாவுக்கும் நாங்கள் அதை விற்பனை செய்யக்கூடியதாக இருக்கும்.
මේක විශාල සම්පතක් වෙනවා.
இது ஒரு விசேடமான வளமாக மாறி இருக்கிறது.
අපි කෘෂිකර්මයේ නවීකරණය කරනවා මේ.
அதுபோல இந்த பிரதேசத்திலே நாங்கள் எங்களுடைய விவசாயத்துறையை நவீனமயப்படுத்தவிருக்கின்றோம்.
තව දියුණුවක් ඇති කරන්න.
இதனூடாக பாரிய மாற்றம் ஏற்படும்.
තමුන්නාන්සේලාට පුළුවන් උතුර දියුණු කරන්න.
உங்களுக்கு வடக்கு மாகாணத்தை அபிவிருத்தி செய்ய முடியுமா?
ඒක බාර දුන්නොත්
அந்த பொறுப்பை உங்களிடம் கொடுத்தால் உங்களுக்கு முடியுமா அதை செய்ய?
පුළුවන්ද බැරිද?
முடியுமா முடியாதா என்று சொல்லுங்கள்.
අපි බාර දෙන්නම් දියුණු කරන්න.
வடக்கு மாகாணத்தை உங்களிடம் கொடுத்தால் அபிவிருத்தி செய்ய முடியுமா முடியாதா?
මේක තමයි කරන්න ඕනේ.
நீங்கள் தான் செய்ய வேண்டும். இளைய சமூகத்தினர் தான் அதை செய்ய வேண்டும்.
මං දකුණ දකුණට බාර දෙනවා, වයඹ වයඹට බාර දෙනවා. ඒගොල්ලෝ උතුර බාර ගන්නවා.
தெற்கை நான் தெற்கு மக்களுக்கு கொடுக்க போகிறேன், வடமேல் மாகாணத்தை அங்கிருக்கிறவர்கள் கொடுக்க போகிறேன், உங்களுக்கு வடக்கை கொடுக்க போகிறேன். நீங்கள் தான் அபிவிருத்தியினுடைய பங்காளர்களாக இருக்க வேண்டும்.
අනිත් පළාත් අට එක්ක තනිකට වැඩ කරන්න.
ஏனைய 8 மாகாணங்களுடன் நீங்கள் போட்டி போட்டு வேலை செய்ய வேண்டும்.
දියුණුව ඔයගොල්ලෝ බාර ගන්න.
நீங்கள் பொறுப்புகளை நீங்களே சுமந்து கொள்ளுங்கள்.
සිංහල දෙමළ මුස්ලිම් කියලා බෙදිලා වැඩක් නැහැ.
சிங்களம், தமிழ், முஸ்லிம் என்று பிரிந்து நின்று எந்த பிரயோசனமும் இல்லை.
අන්තිමට අපි ඔක්කොම ලාංකිකයෝ.
இறுதியிலே எல்லோரும் இலங்கையர்கள், அதுதான் உண்மை.
ඉපදෙන්නෙත් මේ රටේ, මැරෙන්නෙත් මේ රටේ.
பிறப்பதும் இந்த நாட்டிலே, நாங்கள் சாவதும் இந்த நாட்டிலே தான்.
කී දෙනෙක්ද පිට යන්නේ?
எத்தனை பேர் வெளியில் போவார்கள்?
ඉතින් අපි රට හදමු දැන්.
நாங்கள் நாட்டினை அபிவிருத்தி செய்வோம், புதிதாக சிந்திப்போம்,
අලුතෙන් හිතමු. පරණ දේශපාලනය ඈත් කරමු.
பழைய அரசியலிருந்து விடுபடுவோம்.
බය නැතුව ඉස්සරහට යමු.
பயம் இல்லாமல் முன்னே வாருங்கள்.
මේ තරුණයන්ට අනාගතයක් ඇති කරමු.
இந்த இளைய சமூகத்திற்கு புதிய எதிர்காலத்தை நாங்கள் கட்டமைத்துக் கொடுக்க வேண்டும்.
දැන් තියෙන බර අයින් කරමු. විශේෂයෙන්ම රටේ 25ක් විතර තාම හරියට කෑම නෑ, හරියට ඇඳුම් නෑ, හරියට නිවාස නෑ.
நாட்டிலே 25% சரியாக உணவு இல்லை, உடை இல்லை, இருப்பிடம் இல்லை. இந்த கஷ்டத்திலிருந்து நாங்கள் வெளியில் வர வேண்டும்.
ඒක කරගෙන යන්න මේ ඉඩම් අනික් වගේ එතුමා කිව්ව ප්‍රශ්න මම විසඳගෙන යන්න.
உண்மையில் கௌரவ உறுப்பினர் அவர்கள் காணி பிரச்சனை சம்பந்தமாக சொன்னார். அந்த பிரச்சனையை நான் தீர்த்துக் கொடுக்கின்றேன்.
එකට එකතු වෙලා අපි ඉදිරියට යමු.
ஒன்றாக இணைந்து எல்லோரும் பயணிப்போம்.
ඒ සහයෝගය ඔබ දෙන්න.
அந்த ஆதரவினை நீங்கள் தருவீர்கள் என்று எதிர்பார்க்கின்றேன்.
ස්තුතියි.
நன்றி உங்கள் அனைவருக்கும்.
நாயக் அவர்களே, முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக் அவர்களே சந்திக்க வருகின்றார் என்று சொன்னார். அப்போது நான் சொன்னேன், நீங்கள் சந்திக்கும் போது நிச்சயமாக நாங்களும் இணைந்து பயணிக்க தயார்.
අවුරුදු 10ක් විතර ඒ වගේම දුකක් වින්දා.
உண்மையில் இந்த நாட்டு மக்கள் கடந்த 2 வருடங்களாக அனுப்பப்பட்ட வகையிலே எங்களுக்கு கடன் கொடுத்த நிறுவனங்கள், நாடுகள், அதே போன்று இறைமை மிக்க முறிகளை கொள்வன செய்தவர்கள், இப்படி எல்லோரும் எங்களுடன் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கிறார்கள்.
ජපානයේ දැන්ම ප්‍රකාශ කරලා තියෙනවා අපේ වැඩ කටයුතු ඔක්කොම දැන් සාර්ථකයි, ඉස්සරහට යන්න පුළුවන් කියලා.